Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டை தாங்க பார்க்க போகிறோம். ட்விஸ்ட்டுன்னு சொல்கிறத விட பயங்கரமான ஒரு விஷயத்தை தான் விஜய் வந்து பண்ண போகிறாரு. அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மல்லி வந்து ரொம்பவே வந்து நம்பிக்கையாகவும் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க விஜய் மேலே. என்ன ஆனாலும் என் விஜய் எனக்கு மட்டும்தான் சொந்தம், என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டார் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த ராஜி பண்ண ஒரு காரியத்தினால இப்போ விஜய் வந்து அப்படியே வந்து பல்ட்டி அடித்து ரேணுகாவுக்கு தாலி கட்ட போகிறாரு. அட ஆமாங்க, இது யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு தான். ஏன்னா வந்து அது உண்மையிலுமே ரேணுகாவாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அவள் வந்து சுடர் ஒரு அக்யூஸ்டு. அப்படி இருக்கும்போது வேற ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறதா இருந்தால் எந்த பொண்ணுக்கு தாங்க மனசு வரும்? அதுவும் நம்ம மல்லி வந்து ரொம்ப ஆசைப்பட்டு விஜயை கல்யாணம் பண்ணாங்க. பல போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து விஜயும் மல்லியும் வந்து நல்லபடியாக இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணுமா இருந்தால் கண்டிப்பாக வந்து யாருக்காக இருந்தாலும் வருத்தம் இருக்க தான் செய்யும். அந்த வருத்தத்தில் தான் இப்போ நம்ம மல்லி வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்க. கடைசியாக வந்து ராஜியும் ரேணுகாவும் என் கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா சொல்ல, ராஜி இருந்துக்கிட்டு நீ வந்துட்டு எப்படியா இருந்தாலும் சுடர் கழுத்தில் தாலி கட்டி தாண்டா நீ ஆகணும் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியல. விஜய் வந்து யோசிச்சுட்டே இருக்கார். மல்லி வந்து வேணாம் விஜய், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு வந்துட்டு மல்லியும் சொல்கிறாங்க, அங்கே உள்ள எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து கேட்கல. அவருக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு சுத்தமாக புரியல. மல்லி கண்ணெலாம் கலங்கி போயிருக்காங்க. ஏன்னா இப்போ விஜயுமே வந்து மல்லியை லவ் நிறையவே வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க தான். ஆனாலுமே இந்த வலியை வந்து கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியாமல் நம்ம மல்லி வந்து துடி துடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் இதை புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்ப வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க நம்ம மல்லி. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சுத்தமாக புரியல. விஜய் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுவ ஆரம்பிக்கிறாங்க நம்ம மல்லி. விஜய் சொல்லிடுறாரு, சரி நான் தாலி கட்டுறேன், என் பொண்டாட்டிக்கு தானே கட்டுறேன், அதனால் கட்டுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலுமே நம்ம விஜய் வந்து தாலி கட்டுவார்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இது இவ்வளோ பெரிய விஷயமா மாறும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாராத ஒன்று தாங்க. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் தான், அது எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் இப்படி வந்து தடிமாறி போவார், இல்லை இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கல்யாணத்துக்கு எல்லாருமே ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம மல்லி ரொம்ப அது மனசுடைஞ்சு போகிறாங்க.
விஜய் என்னை வீட்டை விட்டு அடித்து துரத்திருந்தா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நான் இதுக்கு மேலே எதுக்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து விஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு கல்யாணம்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அதை சொல்கிறதுக்கு நீ யார்? நீ வந்து உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. நீ எப்போ என் பொண்டாட்டியை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனியோ அதனால் இதுக்கு மேலே வந்துட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவ்வளோ தெரிஞ்ச நம்ம மல்லி வந்து ரொம்ப வந்து மனசு நொந்து போயிடுறாங்க. என்னடா இது, இப்போ தான் என் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, இப்படி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்ப வந்து துக்கத்தில் ஆழ்ந்து போயிருக்காங்க. மல்லிக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும் அப்படின்ட்டு தீவிர முயற்சியில் இருந்துகிட்ருக்காங்க நம்ம மல்லி. அவங்க நினச்ச மாதிரி நடக்க போகுதா இல்லை எந்த மாதிரி நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம மல்லி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுக்கு முக்கியமான காரணமே முழுக்க முழுக்க விஜய் மேலே வச்சுருந்த காதல் மட்டும்தான். விஜய் வந்து அவ்வளோ நம்பினாங்க மல்லி. கடைசியில் வந்து விஜய் இப்படி வந்து கைவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் கைவிட்டது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து மல்லியை வந்து கஷ்டப்படுத்திட்டாரு. என்ன நடக்க போகுது, எப்படி எல்லாத்தையும் சமாளித்து வர போகிறாங்க, இல்லை எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம மல்லி இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இல்லை எந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையவே வந்து வித்தியாசங்கள் இருந்துகிட்டு இருக்குது.
வெளியே போனோன்னா ஒரு குரங்கு இருக்குதுடா பெட்டு மேலே.
ரெண்டு மேலையா
நான் கொல குரங்கு வச்சுருக்கான்.
மாடியில் சரி, ஓகே. இவ்வளோ நாளாக இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எந்த மாதிரிலாம் வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க, இல்லை எந்த மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கிடச்சே ஆகணும். மல்லி ரொம்ப ஷாக்காகி போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்கிறது போகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் தான் தவிச்சிட்டு இருக்காங்க. அதனால் எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க, இல்லை என்னதான் நடக்க போகுது பார்க்கலாம். சரி.
இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் இருந்துகிட்டு இருக்குது. என்னென்ன நடக்க போகுது, இந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து வித்தியாசங்கள் இருந்துகிட்ருக்கு. பார்ப்போம். விஜய் உண்மையிலே ரொம்ப பாவம், மல்லி ரொம்ப பாவம்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் ரொம்ப வந்து அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. எல்லாத்தையும் எப்படி சமாளித்து வர போகிறாங்க, இல்லை எந்த மாதிரிலாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பை, வரட்டா.